பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஏன் துக்கமா இருக்கிறீங்க? எதுக்கு பயந்துகிட்டே இருக்கிறீங்க? இயேசு இருக்கும்போது நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும். அதனால தான் ஆண்டவர் உங்க கூட பேசிக்கொண்டே இருக்கிறாரு. அதனால சந்தோஷமா இருங்க. நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. கர்த்தர் காரியத்தை நன்மையா மாற்றி விடுவார். ஏன் தெரியுமா? 48ஆம் சங்கீத 14ஆம் வசனத்துல ஒரு பக்தன் சொல்லுகிறார், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த தேவன், எந்த தேவன்? அவர் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த தேவன், நமக்காக சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்த தேவன், மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிற தேவன், அந்த ஆண்டவர் தான் என்றென்றைக்கு நம்முடைய தேவன். அவர் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். அதாவது கடைசி வரை கூட இருந்து நடத்துவார். கொஞ்ச நாள் நடத்தி விட்டு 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 போகிற தேவன் அல்ல, மரண பரியந்தம். நான் 74வது வருஷம் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது நான் ஒரு வாலிபன். அந்த நாளில் 20 வயசு. அந்த நாளில் ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன், ஆண்டவரே, நான் ஒரு வாலிபனாக இருக்கிறேன், ஊழியத்துக்கு நான் வரலாம், ஆனால் இவ்வளோ பாவ சோதனைலாம் இருக்குது, நெருக்கங்கள்லாம் இருக்குது, இவ்வளோ போராட்டம்லாம் இருக்குது, என்னால் கடைசி வரை நிற்க முடியுமா? சிலர் அப்படி சொல்கிறாங்களே, கடைசி வரையெல்லாம் நிற்கணும்ல, நிறைய பேர் இடையில விழுந்து போயிட்டாங்களேன்னு சொல்கிறாங்க. எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை ஆண்டவரே, எனக்கு அதுக்கு பலனும் இல்லை. என்ன, நான் ஒரு வாலிபன், பாவ சோதனை வரும், பல நெருக்கல் வரும், நான் ரொம்ப ஒரு மாதிரி சாப்பிட்டு காட்டு யாராவது குறைச்சுன்னு சொல்லி பேசிட்டாலே சோர்ந்து போயிடுவேன், அதனால என்னால் ஊழியத்தில் நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார், நீ வா, நான் உன்னை கடைசி வரை நடத்துவேன், உன்னை பாதியில விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல, என்னை நம்பி நீ வா அப்படின்னு சொன்னார். நான் சொன்ன ஆண்டவர் பார்த்து, என்ன நான் நம்பல ஆண்டவரே, நான் குறைவுள்ள பலவீனமுள்ள மனிதன், தவறுகிற ஒரு மனிதன், சாதாரண ஒரு பலவீனம் உள்ள ஒரு மனிதன். ஆனா உண்மை நான் விசுவாசிக்கிறேன், உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், கடைசி வரை நடத்துவேன்னு சொன்னீங்க, அதை நான் விசுவாசிக்கிறேன்னு ஒப்பு கொடுத்த அவ்வளவுதான். இந்த வருஷம் 50 வருஷம் நான் ஊழியத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்த 50 வருஷம் எத்தனையோ சோதனை, போராட்டம், நெருக்கம், உபத்திரவங்கள் எல்லாமே வந்தது. ஆனா என்னை கைவிடலை. அவர் சொன்னார், கடைசி வரை உன்னை நடத்துவேன்னு சொல்லி 50 வருஷம் நடத்தினவர் இனிமேலும் கடைசி வரை என்னை நடத்துவார் என்பதை அறியும் போது என் உள்ள மகிழுகிறது. என்னை நம்பி நான் இல்லை, என் பலத்தை நம்பி நான் இல்லை, எனக்கு திறமை இருக்கு, பலன் இருக்கு, நான் சாதிச்சிடும் அப்படின்னு நான் நினைக்கிறதே இல்லை. என் ஆண்டவர் என்னை ரட்சித்தவர், எனக்கு வாக்கு கொடுத்தவர், மரண பரியந்தம் நடத்துவார்.
அவரை சார்ந்து கொண்டதுனால எல்லாத்தையும் தாண்டி வர முடிந்தது. அவரை சார்ந்து கொள்ளுங்க. அவர் தான் சொல்றார்ல, மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார், உங்களை நடத்துவார், உங்களை வெட்கப்பட விட மாட்டார், கைவிட மாட்டார், உங்களை பாதியில கைவிட்டு விட மாட்டார். பயப்படாதுங்க. நீங்க உங்களை பயப்படுத்துகிற போராட்டம்ல விலகி போயிடும். நீங்க சாதிப்பீங்க, ஜெயிப்பீங்க, உயர்த்தப்படுவீங்க. மரண பரியந்தம் நடத்துவார். நான் அதை விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? அப்படின்னு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, இம்மட்டும் நடத்தினவரே, மரண பரியந்தமும் என்னை நடத்துவீர், பாதுகாப்பீர், கூட இருப்பீர். நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.